வணக்கம் நண்பர்களே. இப்போது நம்ம ஈரோடு மாவட்டம் பெருந்துறை தாலுக்கா விஜயமங்கலம் என்ற ஊரில் சிறு நந்தகுமார் அவர் தோட்டத்தில் இருக்கோம். இது பூச்சி எப்படி கண்ட்ரோல் பண்ணுறாரு, மல்லிப்பூவில் எப்படி கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க அந்த விஷயத்தை ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். பெரிய வீடியோ தான், ஆனாலும் ஒரு 2 வீடியோ 3 வீடியோலாம் போட்டால் நல்லா க்ளீனாக சரி ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா எல்லா விஷயம் தெரிஞ்சு பண்ணிக்கலாம். கொஞ்சம் புரியாது, ஏன்னா அந்த பவனே பேசுறியா அப்படின்னு அந்த பேர்லாம் சொல்லும்போது நிறைய பேருக்கு படிக்காத முதல்ல புரியாது. அதனால் அந்த சொல்லியிருக்க விஷயத்தை வேஸ்ட் டிகம்போசர் கோகுர் பம்ப் நம்ம ஏற்கனவே பூச்சி விரட்டி மாதிரி சொல்லியிருக்கேன். அடித்து நல்லா ஸ்ப்ரேயர், நல்ல ஸ்ப்ரேயரை காமிக்கிறேன் பாருங்க, அதை யூஸ் பண்ணிங்க சரியாக போகும். அடுத்தது மைக்ரோ நியூட்ரியன்ட்ல ஏற்கனவே சொன்னோம். என்ன சொல்லியிருக்கோம், ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட் சொன்னோம் பார்ட் 1ல. சாகரிகா கோல்டு, அதாவது கடல் பாசி உரத்தையும் பிண்ணாக்கையும் கலந்தா எப்படி நல்ல ஒரு இது கிடைக்கும்னு சொல்லுங்க. தம்பியும் சொல்லியிருக்காப்புல, இங்கே யூஸ் பண்ணும்போது நல்ல அருமையான ரிசல்ட் கிடைச்சி அதே நீங்கள் பயிர் எல்லாத்தையும் யூஸ் பண்ணலாம் ட்ரிப்பிங் போட்டதில். இப்போ ரெண்டாவது மைக்ரோ நியூட்ரியன்ட் என்னன்னா, இப்போது பல்லாயிரம் வருஷத்துக்கு நம்ம ஆற்று மணல் எப்படி உருவாச்சு, கல் மலை இருந்த கல்லுங்கெல்லாம் வந்து கல் மேலே மழை தண்ணி பட்டு தேய்ச்சி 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 ஓட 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 அந்த கல்லுங்கெல்லாம் தேய்ஞ்சி தேய்ஞ்சி மணல் உருவாச்சு. அதுதான் ஹிஸ்ட்ரி இல்லைங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணோம், டாக்டர் கிருஷ்ண சந்திரா NCF காஜாபாத்தில் அவங்க புதுசாக ஒரு அந்த ஃபார்முலா ஒன்று கண்டுபிடி சொன்னாங்க. என்னன்னா ஆற்று, ஏன்னா அதுலேயும் மைக்ரோநியூட்ரியன்ட் இருக்குது. மணல்லாம் பார்த்தீங்கன்னா கல் இதுலலாம் வந்துட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு கல் மாதிரி மைக்ரோநியூட்ரியன்ட். சில கல்லெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த என்ன சொல்லுவாங்க, மைக்ரோநியூட்ரியன்ட் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மாறும் கல்லெல்லாம். சிலது கம்பேக்ட்னஸ் அதிகம் பண்ணும், கம்பேக்ட்னஸ் கம்மி, அதாவது இருக்கும் அது அது அதிகம் பண்ணும். நார்மல் இதெல்லாம் எம்சென்ட் இதெல்லாம் இந்த இதெல்லாம் என்ன இப்போ ராக் பாஸ்பேட்டெல்லாம் என்ன என்ன எங்கேருந்து எடுத்ததுன்னா அந்த இதுதான், அதுவும் கல் தான். அதை எத்தான் இந்த கிரைண்டிங் பண்ணி கொடுக்கும்போது மண் பொல பொலன்னு ஆகி போகுது. ஜிப்சமும் என்ன, அதுவும் சுரங்கத்துலேருந்து வெட்டி எடுக்குது தான், அதுவும் நேச்சுரல் தான். அது எட்டி எடுத்து வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கிரைண்டிங் பண்ணி நம்மளுக்கு இந்த சுண்ணாம்பு இது சிமெண்ட் தயாரிக்கிறதுக்கும் மற்ற இதுக்கும் பண்ணுவாங்க. மண்ணில் போட்டால் பொல பொலப்பு தன்மை கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது மண் இருக்கும் குறைஞ்சாவே மைக்ரோநியூட்ரியன்ட் கூட இருக்கும். இதில் ராக் பாஸ்பேட்லையும் சரி ஜிப்சத்துலையும் சரி மைக்ரோநியூட்ரியன்ட் இருக்கும். ப்ளஸ் வந்துட்டு மண் பொத பொதப்போம். அதனால தான் இந்த ரெண்டு விஷயத்தையும் இது பண்ணுறது யூஸ் பண்ண சொல்றாங்க. ராக் பாஸ்பேட்டும் சரி, அப்புறம் நம்ம ஜிப்சம் சரி. இப்போ சரி, இப்போ மண் வந்துட்டு நம்மளுக்கு ஓரளவு கெட்டு போச்சு, மண் சரி கிடையாது, மண் என்ன பண்ணால் ஆற்று மண் அடிக்கணும், இந்த மாற்றி மாற்றி எடுக்கணும். அப்போ ஒரு மெத்தட் ஃபார்முலா ஒன்று பண்ணாங்க. சீக்கிரம் நம்ம ஏன் இது பண்ணக்கூடாதுன்னா, இப்போ இந்த கல் இருக்குது, சின்ன சின்ன கல். நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த ஆற்றுக்கு போங்க. ஆற்றுல கல்லோ இந்த மாதிரி நல்ல செம்மண் பூமியில் இந்த விதமான கல் ஒரு 10 டைப் கல் எடுங்க. எடுத்துட்டு பெரிய பெரிய கல்லாக இருந்தால் சரி உடச்சி இதில் பாதி சின்னதாக இருக்கணும். சின்னதாக இருந்துட்டு என்ன பண்ணணும், ஒரு இதில் இந்த ட்ரம்மில் 200 லிட்டர் ட்ரம் இதில் ஒரு பாதி போட்டுக்கோங்க. பாதியா இல்லை பாதி கீழே, பாதி மேலே வரக்கூடாது. போட்டுட்டு கீழே என்ன பண்ணணும்னா இங்கே டேப் பண்ணணும். அரை அடிக்கு மேலே என்ன பண்ணணும், அரை அடி ஒரு அடியை வச்சு டேப் ஒன்று செட் பண்ணணும். குழாவை செட் பண்ணிட்டீங்கன்னா இந்த கல்லெல்லாம் உடச்சி இதில் போடுங்க. கல்லெல்லாம் உடச்சி போட்டிங்கன்னா என்னன்னா நம்ம அந்த மைக்ரோநியூட்ரியன்ட்ல 17 சத்துக்கள் சொல்கிறோம். மொத்தம் 17 20 18 20ன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா சத்தும் இந்த கல்லுலையும் இருக்குது. தேய்ச்சி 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 அந்த மழை நீர் பட்டு பட்டு தான் மண்ணாக ஆச்சு. மண்ணு தான் வந்துட்டு ஒரு சக்தி வந்து அதுவும் ஒரு மைக்ரோநியூட்ரியன்ட் இருக்குது. இந்த கல் இருக்கிற பூமியில பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா விளையும், அமோகமாக விளையும் விளக்க எல்லா பயிரும். நீங்கள் அனுசரிச்சு பாருங்க, களிமண் மற்ற நார்மல் மண்ணோட செம்மண் நல்லா இருக்கும். செம்மண் விட இந்த கல் இருக்கிற பூமியெல்லாம் அருமையான வளர்ச்சி தரும். சலிச்சு எடுத்துருவாங்க, கொஞ்சம் பேர் சலிச்சு எடுத்துருவாங்க. ஆனால் சலிச்சு எடுக்காம நீங்கள் அதுலேயே பயிர் செய்து பண்ணால் அது வந்து நல்ல ஒரு அருமையான மைக்ரோநியூட்ரியன்ட் அதெல்லாம். அப்போ என்ன பண்ணணும்னா இந்த குழாவை செட் பண்ணிட்டு அந்த ஆற்றுல ஓடுற கல் பாருங்க, சிகப்பு கல்லெல்லாம் இந்த செம்மண் பூமி இருக்கிற கல்லெல்லாம் நல்லா உடச்சி போடுங்க. மண்ணெல்லாம் போடக்கூடாது. மண்ணு போடாமல் இந்த டேப் வந்துட்டு ஒரு அரை அடியோ முக்கால் அடியோ ஒரு அடிக்கு டேப் செட் பண்ணுங்க. அப்புறம் வேஸ்ட் டிகம்போசர் ஊற்றுங்க. ஃபுல்லாக வேஸ்ட் டிகம்போசர் ஊற்றி என்ன பண்ணால் 2 நாளைக்கு ஒரு முறை அது கீழே எடுத்து எடுத்துட்டு, ஏன்னா இதை கலக்க முடியாது, கல் போட்டு கலக்க முடியாது, கல் இருக்குது. அதனால என்ன பண்ணுறோம் இதுலேருந்து, அதனால தான் வந்து மண்ணு போடக்கூடாது. கல்லுங்களை போட்டால் என்ன ஆகும், குழாயில் வந்து பிடிப்போம், மறுபடியும் இதில் ஊற்றுவோம், இதுலேயே ஊற்றுவோம், அப்போ நல்லா கலந்துரும். கிட்டத்தட்ட 15-20 நாள் என்ன ஆகும், ஒரு நல்ல அருமையாக லிச்சிங் ஆகிட்டு ஒரு லிக்விட் ஒன்று கிடைக்கும் இந்த கல்லில். ஏன்னா அது வேஸ்ட் டிகம்போசர்ன்றது organic acid, waste decomposer organic acid தான், கோகுர் பம்ப் தான் ஆர்கானிக் ஆசிட் தான். ஆசிட் தான் இங்கே வேலை செய்யும், ஆனால் ஆர்கானிக். இது கல்லுங்களை கரைச்சி கரைச்சி லேயர், அதாவது மைக்ரான்ல ரொம்ப மைனூட்டாக கரைச்சி என்ன பண்ணோம்னா அந்த கல்லுங்களை இருக்க மைக்ரோனூட்டெல்லாம் கரைக்க வச்சுங்களேன். கரைச்சி என்ன பண்ணணும்னா தண்ணியிலும் விடலாம், எப்படியே இந்த தண்ணியிலையும் கரைச்சி விடலாம். அப்படி இல்லைன்னா ஸ்ப்ரே கொடுக்கலாம் 300 ml.
இல்லை, எவ்வளோ நாளைக்கு வச்சுருக்கலாம் சார்?
அது லைஃப் லாங் நீ பண்ணிக்கலாம்,
இல்லை, ஃபஸ்ட் டைமு போடுறோன்னு வைங்க.
போடுங்க. இது வந்து வேஸ்ட் டிகம்போசர் என்ன, வேஸ்ட் டிகம்போசர் நாள் பண்ண நாள் பண்ண அந்த பாக்டீரியா ஆக்டிவிட்டி குறைஞ்சினா வரும்.
ஆ
நீங்கள் இப்போ இது அடிச்சிட்டிங்க, வேஸ்ட் டிகம்போசர் குறையும் போது மறுபடியும் என்ன பண்ணுறீங்க, புது வேஸ்ட் டிகம்போசர் ஊற்றுங்க.
ஓகேங்க.
கல் ஒன்றும் ஆக போகிறதில்ல. கல் நீங்கள் ஒன்று 50 வருஷத்துக்கு அதை கரைச்சி
இல்லை, ஃபஸ்ட் டைம் எடுக்கிறப்ப எவ்வளோ நாள்?
ஒரு வாரம் 10 நாள், 10 நாள் இல்லை 15 நாள் கூட வைங்க, கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கலாம் அந்த விஷயத்தை.
10 நாள். ஓகே.
மண்ணில் வளம் கொடுக்கணும்னா இது ஒரு ரெண்டாவது மைக்ரோநியூட்ரியன்ட். ஃபர்ஸ்ட் மைக்ரோன் சொன்னது இது, ரெண்டாவது மைக்ரோன் பவர்ஃபுல்லான மைக்ரோநியூட்ரியன்ட். இதுவும் ஸ்ப்ரே கொடுக்கலாம், 300 ml 400 ml 500 ml சொன்ன மாதிரி முதல் 2-3 கொஞ்சம் அடிச்சுட்டு எதை, ஆனால் சைடு எஃபெக்ட் கிடையாது இதில். எது இந்த இதில் ஸ்டோன் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. ஸ்டோன் ஒர்க்கில் சைடு எஃபெக்ட் கிடையாது. ஏன்னா கல் வேஸ்ட் டிகம்போசர் கொடுக்கும்போது 300 400 ml அரை லிட்டர் வரைக்கும் கொடுத்துட்டு ஒரு டேங்க்கில் 15 லிட்டர் 10 லிட்டர் டேங்கில் அரை லிட்டர் அப்படி கொடுங்க. ஒரு 2 லிட்டர் வேஸ்ட் டிகம்போசர் ஊற்றுங்க, மிச்சம் தண்ணியை டைல்யூட் பண்ணி ஸ்ப்ரே பண்ணலாம். மைக்ரோநியூட்ரியன்ட் ஸ்ப்ரே இது எல்லா விஷயத்தையும் பூச்சி கூட ஓரளவு கண்ட்ரோல் பண்ணும். நல்லா பண்ணும்போது அருமையான கிடக்கும். திருப்பி திருப்பி நீங்கள் யூஸ் பண்ணிட்டே இருக்கலாம். ஓவர் டோஸ் இருக்குது, இதெல்லாம் எவ்வளோ கொடுத்தாலும் உங்களுக்கு ஓவர் டோஸ் ஆகாது.
இல்லை, இப்போது நாங்கள் மைக்ரோ நியூட்ரியன்ட் வாங்கி அடிச்சுட்டு இருக்கோம்.
ஆஹா
மற்றதெல்லாம் வந்து நாங்களே ஓரளவுக்கு கோகுர்பாமிர்தம், பெவரி பேஷன் அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு பட்ஜெட்டில் வந்துடுது.
ஆஹா ஆஹா மைக்ரோநியூட்ரியன்ட் அதான் புண்ணாக்கு கரைச்சி உங்க அனுபவத்தில் பண்ணி அதான் மைக்ரோநியூட்ரியன்ட், வேற ஒன்றும் கிடையாது.
மைக்ரோ நியூட்ரியன்ட் ஒன்று தான் இப்போ காஸ்ட்டு புண்ணாக்கு பண்ணிடு. ஓகே ஓகே ஓகே. ஆ
மைக்ரோநியூட்ரியன்ட் அதான் கடல் பாசி ஒரு சேர்த்துக்கோங்க, ஒரு மைக்ரோநியூட்ரியன்ட். இது ஒரு மைக்ரோநியூட்ரியன்ட் சொல்லிட்டேன். இன்னும் ஒரு மைக்ரோநியூட்ரியன்ட் இருக்குது, அதுவும் சொல்லிட்டேன். 3-4 மைக்ரோட்டு. அப்புறம் கொஞ்சம் இந்த இதெல்லாம் சொல்லிட்டேன். இதெல்லாம் வந்து என்ன, இதுதான் மைக்ரோநியூட்ரியன்ட், வேற ஒன்றும் கிடையாது. அடுத்த மைக்ரோநியூட்ரியன்ட் சொல்கிறேன் பாருங்க. நம்ம எப்படி சமையல் பண்ணுறோமோ அப்போ பொருளும் சேர்க்குறோமோ சேம் அதே தான்.
ஆ
இது ரெண்டாவது மைக்ரோன் சொல்லிவிட்டேன். நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்க, யூஸ் பண்ணிட்டு நீங்கள் ரிசல்ட் பாருங்கள்.
சரிங்க சார்.
நந்தகுமார் அருமையான ஒரு சொல்லியிருக்கார், நம்பரை டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அதாவது பூச்சி இது மாதிரி செட்டுக்கு நிறைய கொஞ்சம் அதான் ஒன்று நடைமுறைகள், அந்த கோகுர் பாம்பம் எப்படி தயார் பண்ணுறது, எப்படி ஸ்ப்ரே பண்ணுறது எல்லாமே சொல்லியிருக்கோம். பூச்சி வெரைட்டி தயார் பண்ணுறதுல அதே மாதிரி WDC waste கம்போஸ்ட்லாம் எப்படி தயார் பண்ணுறது எல்லாம் சொல்லியிருக்கோம். அருமையாக நான் தம்பி ஒஸ்ட்டாக என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, அந்த புண்ணாக்கு கரைசலில் இது போட்டீங்க, ராக் பாஸ்பேட் போட்டீங்க
ராக் பாஸ் இதை நம்ம மீன் அமிலத்தில்.
மீன் அமிலத்தில்.
மீன் அமிலத்தில்.
ரிசல்ட் நல்லா இருந்ததா?
எனக்கு கொஞ்சம் பூ அதிகமாக எடுக்க ஆரம்பிச்சுது. ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்குறப்ப வந்து எனக்கு பூச்சி கட்டுப்பாடு கிடச்சிது.
ஆஹா
மறுபடியும் அந்த புண்ணா அந்த மீன் அமில வந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோ வேஸ்ட் போட்டு 40 லிட்டரு வேஸ்ட் டிகம்போசர் ஊற்றிட்டு 1 கிலோ வந்து ராக் பாஸ்பேட்
ஆஹா வேஸ்ட் டிகம்போசரில் ராக் பாஸ்பேட். இது புது விஷயம். அதாவது கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி போடும்போது என்னன்னா இந்த ஸ்டோன் இருக்கு பாருங்க, இல்லைன்னா இதை சேர்த்துக்காங்க. நீங்கள் ஒரு இது ரெடி பண்ணி, இது பேரில் இருக்கு, நீங்கள் கல் போட்டு ரெடி பண்ணி அதுவும் கூட சேர்த்துக்காங்க,
சரிங்க சார். இல்லை நான் ரெடி பண்ணுறேன் சார். பேரில் இருக்குது. மைக்ரோ நியூட்ரியன்ட் ஒரு ஒரு இதுக்கும் கலந்து அடிக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஓகே
ஏன்னா இது சைடு எஃபெக்ட் இல்லாத நல்லா கொஞ்சம் வேலை செய்யும் மைக்ரோநியூட்ரியன்ட்.
ஓகே. ஏன்னா இந்த வாட்டி த்ரிப்ஸ் அட்டாக் அதிகமாக இருந்ததுனால
ஏன்னா அதுவும் சுரங்கத்துலேருந்து வெட்டிடுறேன். கல் வந்து கிரைண்டிங் பண்ணி கொடுக்குறது. நான் சொல்கிறது கல் வந்துட்டு வேஸ்ட் நம்மகிட்ட ரெடி பண்ணுறோம்.
இங்கே நம்மகிட்டயே இருக்குது.
ராக் பாஸ்பேட் நம்மளே ரெடி பண்ணுறோம்.
Okay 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 ஓகே.
அதை ட்ரை பண்ணி அதையும் அடிச்சு பாருங்க. அன்னியாமல இதான் வந்து மைக்ரோ ஸ்டோன் இருக்குல்ல கல்லில் சரி சிம்பிளான வேலை. வேஸ்ட் டிகம்போசர் மட்டும் நல்ல ஒரிஜினலாக வாங்க, ஆன்லைனில் வாங்க, இல்லைன்னா நம்மகிட்ட போனால் கோகுல் அதில் அனுப்பிச்சிட்டு தான் இருக்கும், அனுப்பிச்சி விட்றோம். நன்றி. அடுத்த விலை வந்து இது ரெண்டாவது மைக்ரோநியூட்ரியன்ட். ஒரு பாதி அளவுக்கு கல் உடச்சி இது ரொம்ப தூளாக இல்லாமல் ஓரில் ஒரு தண்ணி போன உள்ள, இல்லைன்னா கம்பேக்ட்னஸ் ஆகிடும். மிஸ்டர் வேஸ்ட் டிகம்போசர் போது எடுத்து எடுத்து திருப்பி ஊற்றணும். ஏன்னா கல்லில் கட்டையில் கலக்க முடியாது. முடிச்சிட்டிங்கன்னா ஒரு அருமையான மைக்ரோநியூட்ரியன்ட் ஸ்டோனாக இருக்குன்னு இருந்தார். நன்றி. அடுத்த வீடியோவில் ஓகே. இப்போ.